ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது திருதி. ராணிப்பேட்டை மாவட்டத்தில் முதன்முறையாக நெமிலி ஊராட்சி ஒன்றியத்தில் ஆதார் சேவை மையம் திறப்பு. ஒன்றிய குழு பெருந்தலைவர் குத்துவிளக்கு ஏற்றி வைத்து இனிப்புகள் வழங்கி துவக்கி வைத்தார். தமிழகம் முழுவதும் ஐம்பது ஊராட்சி ஒன்றிய அலுவலகங்களில் ஆதார் சேவை மையத்தை தமிழக தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் P T R Palanivel Thiagarajan காணொலி வாயிலாக தொடங்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி ஊராட்சி ஒன்றியத்தில் நெமிலி ஒன்றிய குழு தலைவர் வடிவேலு குத்துவிளக்கு ஏற்றி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி ஆதார் சேவையை பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு தொடங்கி வைத்தார். இந்த ஆதார் சேவை மையத்தில் புதிய ஆதார் பதிவுக்கு கட்டணம் ஏதும் இல்லை எனவும், இலவசமாக புதிய ஆதார் பதிவு செய்து கொள்ளலாம் எனவும், ஐந்து முதல் பதினேழு வயதுக்குள்ளவர்களுக்கு கட்டாய கருவிழி, கைரேகை பதிவு, ஆதார் நிலை அறிதல் ஆகியவற்றை கட்டணம் இல்லாமல் இலவசமாகவும், பெயர், பிறந்த தேதி, இனம், முகவரி, தொலைபேசி, மின்னஞ்சல் ஆகியவற்றிற்கு ரூபாய் எழுபத்தி ஐந்து கட்டணமும், புகைப்படம், கைரேகை, கருவிழி புதுப்பித்தல் ஆகியவற்றிற்கு ரூபாய் நூற்றி இருபத்தி ஐந்து கட்டணமும், ஆதாரில் ஆவணங்களை புதுப்பிக்க ரூபாய் எழுபத்தி ஐந்து கட்டணமாகவும் வசூலிக்கப்படும் எனவும், இங்கு நெமிலி தாலுகாவுக்கு உட்பட்ட பொதுமக்கள் மட்டுமின்றி ராணிப்பேட்டை மாவட்டத்தில் எந்த பகுதியில் வசிப்போரும் இங்கு வந்து பயன்பெறலாம் என நெமிலி ஒன்றிய குழு பெருந்தலைவர் வடிவேலு தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் நெமிலி ஊராட்சி ஒன்றிய அலுவலர்கள், துறையூர் ஊராட்சி மன்ற தலைவர் குணசேகரன், முகமது அப்துல் ரகுமான், புருஷோத்தமன் ஆகியோர் உடனிருந்தனர். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.